ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா காஞ்சி பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் டிவி நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் பாருங்க, எல்லாமல்ல அம்பாளுடைய கோயில்லையும் குரு வழிபாடுலையும் கோயிலும் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல இப்ப இந்த சுக்கிர பகவானுக்கு கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போறோம். ஏன்னா இது லாப சுக்கிரனா வர்றார். நல்லா பாருங்க, கால புருஷனுக்கு கும்ப ராசியில பயிற்சி ஆகிறது லாப சுக்கிரன். எது மாதிரி லாபத்தை கொடுக்க போறார் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் சொல்லக்கூடிய பதில் தான். இது வந்து ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் புத்தி வருதா, இல்ல சுக்கிரன் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா துல்லியமா உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் திசா புத்தியை பார்த்துட்டு இந்த பலன் எடுங்க, மேட்ச் ஆகி உங்களுக்கு கரெக்டா வரும். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியா நம்ம எல்லா சேனல்லையும். இப்ப இந்த அம்ம குரு சுக்கிரன் டிவில இதுல எல்லா விதமான மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அனைவருக்கும் மனமார்ந்த என்னுடைய காஞ்சி மரியாவா அனுகிரக உங்களுக்கு எப்போதுமே உண்டு. இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப வருதுன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, மார்ச் மாசம் கரெக்டா எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் மாசம் எட்டாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி உண்டு. இந்த லாப சுக்கிரன் உங்களுக்கு என்ன விதமான லாபத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிரன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் ராஜயோகம், ஆசைகள் இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றாரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மிதுன ராசி என்பவர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுனம் ராசி. மிதுனம்னா என்ன? மிதுனரா பொதுவா பாருங்க, இது காற்று ராசி. அப்ப இவங்க எப்படி இவங்களுடைய குணங்கள் இருக்கும்? மிதுனத்துல பிறந்தா நல்ல புத்திசாலி குணம் உள்ளவங்க மிதுன ராசி என்பவர்கள். ஒரு விஷயத்தை பண்ணா பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் மிதுன ராசி என்பவர்கள். இதுக்கு யாரு அதிபதி? புதன் பகவான். புதனாவே புத்தி தாங்க. புத்தி இவங்கள்ட்ட அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். மிதுனத்துல பிறந்துட்டாவே இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? அறிவாளியா இருப்பாங்க. மிதுன லக்னம், மிதுன ராசி ரெண்டுமே பாருங்களேன், நல்ல ஒரு அறிவு சிந்தனை. இவங்கள மாதிரி யாரும் இருக்க முடியாது. நல்ல ஒரு அறிவாளி, நல்ல ஒரு புத்திசாலி, நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்த இறங்கக்கூடிய நபர்கள். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு எல்லாமே பாருங்க, இவங்க மாதிரி யாரும் கணக்கு போட முடியாது. படிச்சிருக்கே மாட்டார். ஆனா படிப்பை விட இவருக்கு ஞாபக சக்தி எப்படி இருக்கும்? மிதுன ராசியில பிறந்தவர் பயங்கரமா ஞாபக சக்தி இருக்கும். ஞாபக குணங்கள் இவருக்கு அதிகமா உண்டு. மைண்டு பவர் சொல்லுவாங்கல்ல, ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கும்? மிதுன ராசியில இருக்கும். எவ்வளவு பேர் வந்தாலும் சரி, ஒரு பத்து பேர்கிட்ட யார்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணுங்கிற குணமும் யார்கிட்ட இருக்கும்? மிதுன ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த மிதுனம். அறிவுக்கு உகந்த ராசி, சிந்தனைக்கு உகந்த ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார். பொதுவாக சுக்கிரனா யாரு? பொதுவாக சுக்கிரன் வந்துட்டாவே ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல, லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். உல்லாசமா வாழக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன் தான். எல்லாரும் பாருங்க, எனக்கு சுக்கிர புத்தி வந்துருச்சு, சுக்கிர தசை வந்துருச்சு, ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு சொல்லி இந்த சுக்கிர புத்தி வந்துட்டாவே ஜாதகம் நோட்டு எடுத்துருவாங்க. மேக்சிமம் ஒரு சில பேர் லேட்டாக தான் சுக்கிர தசை வரும். யாருக்காச்சும் அந்த மிதுன ராசியில பிறந்தவங்க அனைவருக்குமே அந்த புத்தி வந்தாவே அந்த ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. சுக்கிர வந்துச்சு, ஏதாச்சும் யோகத்தை கொடுத்துருவாரா, நமக்கு ஏதாச்சும் நல்லது நடந்துருமா அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய குணம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைய திடீர் திடீர் யோகம் வருது பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். இவர் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. மெயினா சுக்கிரன் நல்லா இருந்தா தான் ஆண்களுக்கு மனைவி நல்லா இருக்கும். மனைவி ஸ்தானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். நம்முடைய சுக்கிலம் ஆசை இருக்குல்ல, கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை உள்ள ஆசையை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். அப்ப இது எவ்வளவு முக்கியமான கிரகம் பாருங்க.
அப்போ ஜாதகத்தில் இது ஒரு ஸ்பெஷல் கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். சுக்க இருக்கையிலே திசா திசா புத்தி அதிகமாக உள்ள கிரகம் எதுனா சுக்கிர தசை தான். இருபது வருஷம் ஒரு மனுஷனுக்கு வரும் சுக்கிர தசை. அப்போ அதிக நாட்கள் திசை நடத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர்றார். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சியை பற்றி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனாக கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனாக எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகத்தை திசா புத்தியை கம்பேர் பண்ணி இதை பலன் எடுங்க. ஒரு சில பேர் சுக்கிரன் வந்து நல்லா யோகமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்க்கணும். ஏன்னா நம்ம உடம்புல என்ன ஒம்பது நவகிரக ஒளிகள் இயங்குது, அதில் எந்த ஒளிகள் கர்ம வினையோ அந்த நேரம் அதான் சொல்லலாம், அந்த திசா புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க பார்ப்பாங்க. யாருக்குமே கர்ம வினை இல்லாமல் இந்த கலியுகத்தில் யாருமே வாழ முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுப்பார். நம்ம போன ஜென்மத்தில் என்ன விஷயம் பண்ணோம் அந்த ஜென்மத்தில் அதை பார்க்கணும். அப்போ ஜாதகத்தில் தசா புத்தி நல்லா இருந்தால் தான் நம்ம சொல்லக்கூடிய பலன் நல்லா கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனாக கொண்டு போங்க, வாழ்நாள் பலனாக எடுத்துக்காதீங்க, பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ சுக்கிரங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறாங்கன்னு பார்ப்போம். இதில் கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். நிறைய பேர் பாருங்க, மிதுனராசி என்பது நமக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு, குறைஞ்ச நாளே நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க, சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி சொல்லி அந்த ஜாதகம் எழுதி கொடுத்து திருக்கணித முறைப்படி தான் எழுதி கொடுத்துருக்கேன். சில பேர் வந்து நீங்கள் உங்கள் யாரும் எழுதி ஜாதகம் எழுதி கொடுக்குறாங்க. நிறைய பேர் நான் எழுதி கொடுத்துருக்கோம். நம்முடைய அட்ரஸ் அனுப்புறாங்க, நம்ம ஜாதகம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இப்போ கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலேருந்து பாருங்க, நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிகா ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்கிறார் மகர ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், நான்கு கிரகங்கள் ஒரே பாவத்துல கும்ப ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. பத்தாம் பாவத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, செவ்வாய் பகவான் வந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக அவரும் ஒன்பதாம் பாவத்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆவார் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பத்தாம் பாவத்து திக்பலமாக போறார் மிதுன ராசி. அப்ப இனிமே தான் உங்களுக்கு டைமிங்கே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்த மிதுனத்துக்கு நான் கெட்ட பலன் சொல்றாப்புல இந்த அமைப்பை நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லா வரப்போகுது. இன்னும் ஒரு நல்ல ஒரு மாற்றமே நீங்க பார்க்க முடியல. நிறைய பேர் மிதுன ராசியில பிறந்தவங்க கணவன் மனைவிக்குள்ள இன்னும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையே கிடையாது. கணவன் மனைவிக்கு சரியா இல்லை, தொழிலில் சரியா இல்லை, சகோதர உறவு சரியா இல்லை, தாய் தந்தைகிட்ட ஒரு மன வருத்தங்கள், தாயுடைய உடல்ல பிரச்சனை, தந்தையுடைய உடல்ல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலையில உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே மிதுனத்துக்கு நடந்துச்சு. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்ம ஏன் தான் நம்ம எதை நோக்கி தான் பயணிக்கிறோம் அப்படின்னு தெரியாம சில பேர் ஒரு குழப்பத்துல நிறையா இருப்பீங்க.
உள்ள காலங்கள் உங்களுக்கு எல்லாமே நடந்துச்சு. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல பலன் நீங்கள் பார்க்க முடியும். இனிமேல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? சூப்பராக அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போகிறார். இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதையை நோக்கி செல்ல போறீங்க. எது வந்தாலும் சரி, இனிமேல் தைரியமா நின்று நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்போ ஜெயிப்பீங்களா ஜெயிக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக ஜெயிக்கணும். என்னை பொறுத்தவரையும் மிதுனராசியில் பிறந்துட்டாவே உங்கள் அறிவை மட்டும் வெளியில் கொண்டாங்க. எதை வந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை வரட்டுமே உங்களால் சமாளிக்க முடியும். உங்கள்ட்ட அந்த திறமை இருக்குது. எல்லாரும் கம்பு அருவா வச்சு வெட்டுவான், நீ அப்படி கிடையாது. அறிவை வச்சு ஒருத்தனை அடிப்பீங்க. உங்கள்கிட்ட உங்களுடைய அறிவு சிந்தனை வெளியில் கொண்டாங்க, நீங்கள் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். மிதுனத்தில் பொறுத்த மிதுனத்தை பொறுத்தவரையும் இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே என்னை பொறுத்தவரையும் பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டெப்பும் கரெக்டாக எடுத்து வைங்க. யாரு தாங்க பிரச்சனை இல்லாத மனிதரை? எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதை நம்ம எப்படி ஜெயிக்கணும்? ஜோதிடத்தில் என்ன விஷயத்தை பண்ணால் நம்ம அதில் ஜெயிக்கலாம். இதை பார்த்து பயணிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இப்போ பாருங்க, உங்களுக்கு பாருங்க, சுக்கிரபகவான் உங்களுக்கு எதுக்கெல்லாம் அதிபதி? அவர் தாங்க சுகத்தை காட்டக்கூடிய அதிபதி. உங்களுக்கு பஞ்சமாதிபதி ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தான் போய் நிற்கிறார். ஒன்று அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, நல்லதை மட்டும்தான் செய்யும், உங்களுக்கு கெட்டதை கொடுக்காது. நீங்க எதிர்பார்த்த ஒரு யோகம் உங்களுக்கு தேடி வரும். மிதுனத்துக்கு நான் சொல்றேன், எதிர்பார்க்காத யோகமும் உங்களுக்கு தேடி வரும். எதுல வரும்? இடத்துல, பூமியில, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல ஏதாச்சும் ஒரு யோகம் வரும். இதை கரெக்டா பிளான் பண்ணி போனா நம்ம ஜெயிக்கலாம். இப்போ நீங்க கரெக்டா ஒரு ஸ்டெப் எடுத்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறுங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை. ஏன்? சூரியன் திக்பலமாக போறார். கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து நேரா குருவுடைய வீட்டுல அப்படியே திக்பலமாகிறார். உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி திக்பலமாகிறார். இப்போ உங்க மைண்டு சிந்தனை என்னங்க ஓடும்? நம்ம எதிர்காலம் எப்படி போகும், குடும்பம் எப்படி இருக்கும், ஃபேமிலி எப்படி இருக்கும், அந்த சிந்தனைக்குள்ளதான் நீங்க இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி உடல் பிரச்சனை, மருத்துவ செலவுகள், உங்களுடைய உடல்லே பிரச்சனை. நான் சொன்ன மாதிரி நிறைய ஒரு தடைகளை பார்த்தீங்க மிதுன ராசிக்காரங்க. இனிமேல் ஒவ்வொன்றா உங்களுக்கு அப்படியே மாறிக்கிட்டே வருது. இப்போ வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம், எந்த எல்லா யோகமும் உங்களுக்கு இருக்குது. வாங்குற யோகம் தைரியமாக வாங்க, நல்ல யோகத்தை கொடுத்துருவார். இடம் சம்மந்த பிரச்சனை நல்லா இருக்கும். வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், எல்லா யோகத்தையும் சூப்பராக அமைச்சு. எங்கே போய் நீங்கள் லோன் கேட்டாலும் சரி, இப்போ கடன் கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு. இப்போ கடன் கிடைக்கும். இப்போ தொழிலில் இப்போ வருமானத்தை போடணுங்க.
இப்போ பண்ணணும் தொழில். தொழிலை பண்ணால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். உங்களுக்கு தொழில்ஸ்தான அதிபதி யாரு? சனி பகவானை போய் யாரு சொல்றா? புதனும் தொட்டார், சுக்கிர பகவானும் சேர்ந்து எல்லாமே சேர்ந்து அங்கே இருக்கிறாங்க. அப்ப இப்ப தொழிலை பண்ணலாமா பண்ண வேண்டாமா? தைரியமா பண்ணுங்க. தொழில்ல மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தொழில்கார அதிபதி ராகுடைய கால்களை போறார். ஏன்னா ராகு பத்தாம் பாதத்துல இருக்காரு. அப்ப தொழிலில் பண்ணா இப்ப மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு தேடி வரும். உத்தியோகத்துல ப்ரமோஷன், ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ப்ரமோஷனே கிடைக்கல. கண்டிப்பா இப்ப ப்ரமோஷன் வரணும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றம் வேலை உத்தியோகத்துல கிடைக்கணும். வெளிநாட்டுல இருந்து வேற க கம்பெனிக்கு ஷிஃப்ட் பண்றேன், கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். நான் வேலை உத்தியோகத்துக்கு கேரண்டியா சொல்லுவேன், நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எக்ஸாம் தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைச்சிடும், ஏன் பயப்படணும்? அரசாங்கம் உங்க வேலை உங்களுக்கு வரும். சூரியன் போய் அங்கே திக்பலம் ஆயிட்டாவே வந்துடும். ஒன்பதாம் இடத்துல எல்லா கிரகம் இணங்கிய போது கேட்காம உங்களுக்கு வரணும். குடும்பத்துல அரசாங்க வேலை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு, அடுத்த எக்ஸாம் எழுதலாமா? தைரியமாக எழுதுங்க. அக்கௌண்ட்ஸு கணக்கு வழக்கு பேங்க் இந்த துறை தான் நீங்கள் இருப்பீங்க, எழுதுங்க. ஐடிஎஃப் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கமிஷன் துறை எந்த தொழிலாக இருக்கட்டும், கமிஷன் வியாபாரம் எதாக இருக்கட்டுமே, எல்லாமே உங்களுக்கு யோகம்தான். உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. உடலும் பதனமே இருக்காது. நீங்கள் மருத்துவம் பண்ண மாட்டீங்க, சரிங்களா? எல்லாமே பொருளாதார வளர்ச்சி என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சிடும். திருமணத்தில் இனிமேல் பிரச்சனை இல்லை. இந்த மிதுனராசியை பொறுத்தவரை இனிமேல் திருமணம் உங்களுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்கள் திருமணம் பண்ணுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அந்நுண்ணியமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. திருமணத்தை பொறுத்தவரை நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று சேர்ந்துருவீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி யோகம் நிறைய பேர் மட்டும் அதான் பாருங்க, லாட்ரி யோகத்தை பற்றி பேசுறீங்க. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, அந்த யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருந்து அஞ்சாம் வீட்டு ஒன்பதாம் தான் அளவில்லாத பணத்தை அள்ளி கொடுக்கணும். ஏன்னா அஞ்சு தான் உழைப்பே போடாத காசு வருமானம். அப்போ அது போய் இங்கே ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? ஜாதக தசாபதி இருந்தால் இப்போ லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பாக யோகம் கிடைச்சிடும். பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வரணும். அதே மாதிரி பாருங்க, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருக்கும். Share marketing business, I T field எல்லாமே பாருங்க இனிமேல் வெற்றியை கொடுத்துருவார். பெண்களுக்கு பாருங்க சாதிப்பாங்க. பெண்கள் வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே முன்னேற்றத்தை கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வெளிநாடு போகணும், வெளியூர் போனால் கண்டிப்பாக பயணிங்க, நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இப்போ நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதில் ஒரு முதல் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க உங்களுக்கு. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே போராடி வெல்லக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட இருக்கும்.
இவங்க எப்பவுமே போராடி ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கும். எப்போதுமே பாருங்க, இவங்க வேலை, உத்தியோகம், வருமானம், குடும்பம் இதை பற்றி ரொம்ப சிந்திப்பாங்க. இதுலையுமே ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, இனிமேல் உங்க நட்சத்திர அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தார். நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, வயிற்று மருத்துவ செலவு எல்லாமே பார்த்தீங்களா? மிருகசீரிடத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துருப்பீங்க. எதிர்பாராத ஒரு பிரச்சனை, தடையோ, வம்பு வழக்கோ பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலக்கத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. உங்க நட்சத்திர அதிபதி எங்கே போறாரு? ஒன்பதாம் இடத்துக்கு போறாருங்க. அப்போ ஏதோ ஒரு சுப விஷயம் நடக்க போகுது, சுபகாரியம் வீட்டில் நடக்க போகுதுன்னு காட்டுறாரு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, தந்தையோட சொத்து கிடைக்கிறது, தாயோட சொத்து கிடைக்கிறது, கான்ட்ராக்ட் மூலமாக வேலை பார்க்கறது, மருத்துவ வருமானம், டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பயணங்கள் மூலம் வருமானத்தை கூடிய நபர்கள், இது எல்லாமே லாபத்தை கொடுப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழிலில் ஒரு இன்கம் வருமானங்கள், நீங்கள் நினைச்ச காரியத்தை இப்போ சாதிக்கலாம். மிருகசீரிடத்தை பிறந்தவங்களுக்கு மார்ச் கரெக்டாக பாருங்கள், மார்ச் மாதம் பதினாலு பதினாலுக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்தே மாறும். நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அது மட்டும் நீங்கள் நண்பர்கள் பழக்கமாக ஜாமீன் போகிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்க இனிமேல் எதுவுமே கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் சரி, துன்பமே வந்தாலும் அழுவ மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க சரி, சாதிக்கக்கூடிய குணமே திருவாதிரை நட்சத்திரம் தான். பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. இவங்களுடைய யோசனைலாம் சும்மா லைட்டாக இருக்காது. பெரிய பெரிய ஆட்களுடைய பழக்க வழக்கம் தான் அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்குங்க. கெமிக்கல் ஃபீல்டு, பத்து பேர் வச்சு நிர்வாகம் பண்ணுறது, அரசியல்வாதி, அரசாங்கம், எல்லாத்துலேயும் ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பாங்க இவங்க. திருவாதிரையில் பிறந்துட்டாவே உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமாக யோசிப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, எதிர்காலம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பத்தாம் இடத்துல ராகு போயிட்டாரா, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். அது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்களும் பாருங்க, எல்லாமே சனி பகவான், சனி பகவானுக்கு போய் சனி பகவான் சேர்ந்து எல்லா கிரகம் சேர்ந்துருக்காங்களா? உயர் பதவி, ப்ரமோஷன், வேலையில ப்ரமோஷன், தொழிலில் ஒரு மாற்றங்கள், தொழிலில் நான் ஏதாச்சும் முதலீடு பண்ணலாமா அப்படின்னு என்ன மைண்டுக்குள்ளே ஓடும். தொழில் பண்ண பண்ணுங்க, உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைச்சிடும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, எகிரி நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். இனிமேல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நல்லா பாருங்க, திருவாதிரையில் பிறந்தவருக்கு இனிமேல் உங்களுடைய காலம் பொன்னான காலம், ஒரு பொற்காலத்தை பார்க்க போறீங்க. அடுத்து புனர்பூசணத்தில் பிறந்தவங்க அமைதியானவங்க, எதுலையுமே எந்த வம்புக்குமே போக மாட்டாங்க. தான் உண்டு, தான் வேலை உண்டு. வந்த வம்பை விட மாட்டார், வந்த வம்பை விட மாட்டார். எப்போதுமே குடும்பம், மனைவி, தொழில், பிசினஸ் இதை பற்றி ரொம்ப சிந்திப்பாருங்க. இது எதுலையுமே பாருங்க, எதுலையுமே ஒரு டேலண்டான குணம் ஒருத்தர் நிறைய இருக்கும். இதுலையுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். நிறைய வட்டி தொழில் பண்ணுறது, நகை கடை வச்சிருக்கவங்க, நிறைய பேர் பாருங்க கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், பணம் சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே இவங்க தான். ரியல் எஸ்டேட் பிசினஸ், நிறைய ஒரு கமிஷன் பிசினஸ் எல்லாமே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு. இனிமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு வேலை உத்தியோகத்தில் சரியா இருக்காது, ப்ரெஷராக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த ப்ரெஷர் சரியாகும். தொழில் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றியாக வந்து சேரும். புனர்பூசணத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா போகும். குழந்தை பாக்கியம் கிடைக்க கிடைக்கும். இனிமே வரக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்கிறார்.
வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போனால் தைரியம் போங்க. இனிமேல் எல்லாமே உங்களுக்கு எதிர்காலம் சூப்பராக இருக்குது. அதாவது புனர்பூசணத்தில் பிறந்தவருக்கு இனிமேல் போகக்கூடிய பாதை ஒரு சூப்பரான ஒரு பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்களாம் கண்டிப்பாக எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பாக உண்டு. டீச்சிங் லைனில் உள்ளவங்களாம் பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.